அனைவருக்கும் என் அன்பு இனிய இரவு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷலான டாப்பிக்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் இல்லை ஏதோ எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நாம் வாழ்க்கையில் எப்பொழுது நாம் நிம்மதி அடைகிறோம் என்பதை பற்றி தான் இந்த ஒரு சாய்பாபாவுடைய வழியில் நாம் எப்படி பயணிக்க போகிறோம், அது ரிலேட்டடாக ஒரு சில விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாழ்க்கையில் நம்மளுக்கு நிம்மதிங்கிறது எப்படி எப்போ கிடைக்கும், அது எப்படி கிடைக்குன்றதை பற்றி ஃபஸ்ட்டு பார்ப்போம். வாழ்க்கையில் நிம்மதி அப்படின்னா வெளியில் தேடி கிடைப்பது வாழ்க்கை நிம்மதி அல்ல, அது நம் மனதிலிருந்து பிறக்கிறது என்பது தான் உண்மையானது. எதிர்பார்ப்புகளை நாம் குறைக்கும் போது தான் நிம்மதி என்பது வருகிறது. நம்மளோட எதிர்பார்ப்பை என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து ஒரு சின்ன பிலீஃப் குறைச்சிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு நிம்மதி என்பது வந்து நம்மளுக்கே வந்துடும். நம்மிடம் இருப்பவர்களுக்கு, நம்மை சுற்றி வாழ்பவர்களுக்கு நன்றி கூறும் மனம் அமைதியாகிறது. அதாவது இப்போ ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம ரிலேஷன்லேயே ஒரு சில பேர் வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, மறக்க முடியாத ஒரு சில உதவிகள்லாம் செஞ்சுருப்பாங்க. நம்மிடம் அதாவது நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு நன்றி கூறுறது வந்து வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கும். பிறருடன் ஒப்பிடுவதை நிறுத்திவிடும். அதாவது இப்போ நம்ம வீட்டில் கார் இருக்குது, அடுத்தவங்க வீட்டில் கார் இல்லை. என் வீட்டில் பைக் இருக்குது, அவன் வீட்டில் பைக் இல்லை. அவன்கிட்ட லக்ஸூரியாக, அதாவது அவனுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு வாழ்க்கை இருக்குது, எனக்கு அந்த மாதிரி இல்லை. அந்த மாதிரி ஒப்பிடுறது வந்து முதல்ல தப்பு. அந்த மாதிரி நம்ம ஒப்பிட்டோன்னா நம்ம வாழ்க்கையில் நிம்மதிங்கிறது எதுவுமே இருக்காது. ஒரு பணக்காரன் எப்படி அவன், அதாவது அவங்களோட மனைவிக்கு எவ்வளோ வந்து வாங்கி தர முடியுமோ, அவன் பணக்காரனாக இருந்து எல்லாம் தங்கத்தத்துலேயே தாம்பாளம் மாதிரி தாங்குறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஒரு ஏழையாக இருக்கான், ஏழைன்னா நான் பிரித்து பேசலை சொல்கிறேன், ஒரு ஏழையாக இருக்கிறதுனால வந்து என்ன பயன்னா, இப்போ நம்மளுக்கு தேவையானது வந்து செலவு பண்ணவும் முடியாது. இப்போ நம்ம எவ்வளோ தான் காசு சேர்த்து வச்சாலுமே கடைசியில் ஏதாவது ஒரு அவசரம், இப்போ வந்து இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ வந்து திடீர்னு ஒரு அவசரம், இப்போ கண்டிப்பாக இப்போ வந்து 1 லட்ச ரூபா கட்டி ஆகணும்னா ஃபஸ்ட்டு நம்ம சேவிங்ஸில் சேர்த்து வச்சதை தான் இப்போ வந்து நம்ம கட்டணும், வேறு வழி இல்லை. இப்போ வந்து அக்கம் பக்கத்தில் கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சொந்தங்கள்கிட்ட கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில நல்ல சொந்தங்கள் வந்து ஒரு சில நல்ல சொந்தங்கள் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு கடைசியில் எனக்கு வந்து நாளைக்கு கொஞ்சம் நைட்டு ஒரு 10,000 ரூபா கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நம்மள்கிட்டயே கேட்பாங்க. கொடுத்தது கொடுத்துட்றாங்க. ஒரு ஆத்திர அவசரம்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்களே தவிர திருப்பி உடனே வந்து இவங்களோட பணம் யாரையோ தூக்கிட்டு போகிற மாதிரி, அதாவது ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு ஒரு பணம் தேவைப்படுதுன்னா அந்த பணத்தையே வந்து உடனே அன்றைக்கி நைட்டே நம்ம கொடுக்கணும் அப்படின்னா வந்து அது ரொம்ப கஷ்டம். அதனால வந்து சொல்கிறாங்க, பிறரை ஒப்பிடுறத முதல்ல நம்ம நிறுத்தணும். அடுத்தது நடப்பதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும். மன அழுத்தம் குறையும். இப்போ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை நம்ம ஏற்றுக்கிற பக்குவம் நம்மள்கிட்ட தான் இருக்குது. என்னென்னா இப்போ வந்து ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தினமும் சண்டையான சண்டை, பிரச்சனையான பிரச்சனை வந்து நடந்துகிட்டே இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம வந்து ஒரு லெவலுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம மனசை நம்மளே தெளிவுபடுத்திட்டு நம்மளே அமைதியாக வந்து போயிடணும். அந்த பிரச்சனையை வந்து அதோட மறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகுறோமோ அவ்வளோக்கு அளவு நம்மளோட உடம்பு தான் பாதிப்படையுமே தவிர அந்த பிரச்சனை வந்து குறையுமான்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேரும் ஒத்து போனால் தான் வந்து ஒரு பிரச்சனை சால்வ் ஆகும். இதுதான் வந்து நாலாவது. அஞ்சாவது என்னென்னா, நல்ல எண்ணங்களுடன் வாழும் போது நிம்மதி தானாக வரும். ஒருத்தன் வந்து நல்ல மனசோட நல்லா வாழ்க்கையை வாழ்கிறான், எந்த ஒரு பொருளுக்கும் எந்த ஒரு பதவிக்கோ எந்த ஒரு பொருளுக்கோ ஒரு தப்பான வழியில் பயணிக்காமல் இருக்கானோ, அவன் நல்ல எண்ணத்தோடு வாழ்கிறான்னா அவனுக்கு வந்து தானாகவே வந்து நிம்மதி கிடைக்கும். அவன் வீட்டில் எந்த வித பிரச்சனைங்கிறது எல்லார் வீட்லேயும் இருக்குங்க. ஏன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கவங்க வீட்லேயும் எவ்வளோ பேருக்கு பிரச்சனை இருக்குன்றது நான் சொல்ல வரல, எனக்கு அது தெரியவும் வேணாம். இருந்தாலும் சொல்கிறேன், வீட்டில் பிரச்சனைங்கிறது இருக்க தான் செய்யும். யாராவது ஒரு ஆள் வந்து அதை விட்டு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் போகும், அமைதியாகவும் போகும். நம்ம நினைக்கிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து வாழ்க்கை வந்து நல்லா போகும். அதை தான் வந்து சொல்கிறேன். 9 பேர் பார்க்குறீங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிடுங்க. Sai Ganesha Manthan hi bro, hi. 9 பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிடுங்க. இது அற்புதமான டாபிக் தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஓகேவா? ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான பாயிண்ட் எது பிடிச்சிருந்துச்சுன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம், சரிங்களா? 9 பேர் பார்க்குறீங்க. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் தான். இனிமேல் நம்ம இந்த ரிலேட்டடாகவே போவோம். ஆனால் அதில் வந்து பாபாவே சேர்த்து ரிலேட் பண்ணி போக போகிறோம். ஓகே, சாய்பாபாவோட வழியில் வந்து வாழ்க்கையில் எப்படி நிம்மதி கிடைக்கும்னா, சாய்பாபா கூறிய வழியில் நடந்தால் நிம்மதி நிச்சயம் கிடைக்கும். அதற்கு அவர் சொல்லிய முக்கியமான பாதைகள் ஒரு சிலவற்றை இருக்கிறது. அதை நாம் எப்படி பின்பற்றப் போகிறோம் என்பதில் தான் நம் வாழ்க்கையும் இருக்கிறது.
பொறுமையாக இருக்கணும். எல்லாவற்றுக்கும் காலம் என்பது ஒன்று உண்டு. இப்போ வந்து ஒரு சில பேர் கேட்கலாம், யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கவங்களே ஒரு சில பேர் கேட்கலாம், என்ன நீங்கள் லைவ் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, உங்கள் சேனல் எப்போ மானிட்டைஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்கலாம். ஒரு சில பேர் கேட்காம இருக்காங்க, ஒரு சில பேர் ஃப்ராங்காகவும் கேட்பாங்க. ரியாலிட்டி யூடியூப்லாம் தான். அதாவது வந்து நீங்கள் 10,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்க, சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் முக்கியம் இல்லை, எப்போ உங்களுக்கு வந்து மானிட்டைஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் பாதி பேர் கேட்குறாங்க. மானிட்டைஸ் ஆகணும் அப்படின்னா வந்து உங்களுடைய ஒவ்வொருவரின் ஒத்துழைப்பு தான் எனக்கு ரொம்ப தேவைப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்த்து லைக் போட்டு நல்லா ரீச் கிடச்சிது அப்படின்னா ஒரு லைவுக்கு சராசரியாக 48,000 வியூஸ் போச்சுன்னா எனக்கு ஆல்ரெடி மானிட்டைஸுக்கு அப்ளை பண்ணலாம். அது வந்து உங்கள் ஒவ்வொருவரின் கடமையிலையும் இருக்குது, உங்கள் கையிலையும் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து மானிட்டைஸ் பண்ணுறது வந்து இப்போ வந்து யூடியூப்பை பொறுத்தவரையும் ரொம்ப கஷ்டம். ரியாலிட்டி என்னென்னா, இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா மானிட்டைஸ் வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்குது, சப்ஸ்கிரைபர் 10,000 அடிச்சிட்டேன்ற ஒரு சந்தோஷமும் எனக்கு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து எப்படி சொல்லலாம், மானிட்டைஸ் வாங்கணும், சப்ஸ்கிரைபர் 10,000 அடிச்சிட்டேன், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து எப்படி ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் நான் கொண்டு வரேங்கிறது எனக்கு தான் தெரியும். இப்போ நான் வந்து பாபா ஃபோட்டோஸ் வருது, அதை டவுன்லோட் பண்ணி அதை வந்து நான் மியூசிக் ஆட் பண்ணி ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணி அதில் வியூஸ் எவ்வளோக்கு எவ்வளோ வருதோ அதுக்காக நான் வெயிட் பண்ணி போராடுறேன். சரிங்களா? இப்போது அந்த மானிட்டைஸ் வாங்குறதுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் பொது வியூவர்ஸால் மட்டும்தான் இந்த ஹெல்ப்பை பண்ண முடியுங்கிறத நான் இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? நான் சொல்கிறேன்னு மட்டும் யாரும் தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு ஆடியன்ஸ் நிறையா பேர் வரணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணுங்கிறது தான் என்னோடய ஆசை. அதே மாதிரி தான் ஒவ்வொரு யூடியூபர்களுக்கும் இருக்கும் ஒரு ஆசை அதான். சரிங்களா? 4 பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், ஓகேவா? அடுத்து வந்து எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கார் வாங்கணும். இப்போ வந்து நம்ம லோனை கீனை வாங்கிடுவோம். ஒரு தடவை பார்ப்பான், ரெண்டு தடவை பார்ப்பான். ஃபஸ்ட்டு வந்து கால் பண்ணுவாங்க. சரிங்களா? அதாவது வந்து ஒரு சில இடத்துல நான் கேள்விப்பட்ட சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கால் பண்ணுவாங்க வீட்டுக்கு, இந்த மாதிரி நீங்கள் லோனு கட்டவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுவாங்க. அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, ஒரு ரீசெண்டாக நடந்த சம்பவம் எப்பயோ ஒரு தடவை நடந்துச்சானா, ரீசெண்டாக லோன் கட்ட சொல்லி சொன்னாங்களாமா. இவர் வந்து ஃபோனை எடுத்துட்டா கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாரு. செகண்ட் டைம் வந்து திருப்பி ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு, சார் இன்னும் நீங்கள் லோன் கட்டல, சரி கட்டிடுறோம், இதோ இந்த ஒரு மாதத்தில் கட்டிடுறோம்னு சொல்லிட்டு ஓட்டிட்டாங்க. கடைசியில் மூணாவது தடவை பார்த்தீங்கன்னா லோன் கட்டலைன்னு சொல்லிட்டு வந்து வீட்டுக்கு வந்து இதுவே ஓட்டிகிட்டு போயிட்டானா, இது நோட்டீஸ் ஓட்டிகிட்டு போயிட்டாங்களாம். சரின்னு சொல்லிட்டு அப்போயா இவன் கட்டுவான்னு பார்த்தா நோட்டீஸ் ஒட்டினதை வந்து பார்த்துட்டு இவன் என்ன பண்ணால் ஊரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டான். நம்ம எங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆனாலுமே இது வந்து நம்ம லோன் கட்டணும்னா கட்டி தான் ஆகணும். அதை வந்து நம்மளால் மறுக்கவே முடியாது. அதுதான் வந்து ஃபஸ்ட்டு. எதுனா இருந்தாலும் வந்து பொறுமையாக இருக்கணும். அவசரமாக எதையும் செஞ்சிட்டோன்னா மனசும் நிம்மதி ஆகாது. அதை ஏன் செஞ்சோங்கிறத கடைசியில் வருத்தப்படுற மாதிரியும் ஆயிரும். அதுதான் வந்து ஃபஸ்ட்டு. செகண்ட், ஸ்ரத்தா. பாபாவிலும் வாழ்க்கையிலும் முழு நம்பிக்கை வைத்தால் மட்டுமே பயமும் கவலையும் விலகும். நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து எதை செஞ்சாலும் ஃபஸ்ட்டு இதாக என்னால் முடியுமா அப்படிங்கிறது தான் மொதல் கேள்வி. முதல்ல வந்து இதான் கேட்டுக்கணும். இது நம்மளால் செய்ய முடியுமா, நம்மள்கிட்ட செய்யறதுக்கு திறமை இருக்கா, இதை செய்யறதுக்கு நம்மளுக்கு போதுமான சக்தி இருக்கா, அளவு இருக்கா, தைரியம் இருக்கான்னு சொல்லி நம்ம டெஸ்ட் பண்ணிக்கணும். டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு விஷயத்துக்குள்ளே இறங்கணும். அதாவது ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னால் இப்போ நம்ம ஒரு விஷயம் செஞ்சுட்டே இருப்போம், டக்குன்னு இன்னொரு விஷயத்துக்கு வந்து மாறிடுறோம். மாறினதுனால ஒன்றும் பிரச்சனை வராது. அந்த பிரச்சனை அந்த விஷயம் வந்து பாதியிலே முடிஞ்சிடும். அதுதான் வந்து இப்போ சொல்கிறது. கர்மா. கர்மானா முதல்ல என்னன்னு சொல்லலாமா? 3 பேர் பார்க்குறீங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிடுங்க. நல்லதே செய்தால் நல்லதே திரும்பும். கர்மா. கர்மா என்பது ஒரு ஆத்மா, சரிங்களா? நல்லதே செய்தால் நல்லதே திரும்பும். தீய எண்ணங்களை விட்டு நல்ல செயலில் நிலைத்திருக்கும். கர்மாங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயந்தான். அதில் வந்து எப்படின்னா, நம்ம யார் யாருக்கு நல்லது செய்கிறோமோ அவங்கெல்லாம் ரிப்பீட்டாக நம்மளுக்கு நல்லது செய்வாங்கன்றதை நம்ம இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கவே கூடாது. ஒரு ரியாலிட்டி என்னென்னா, இப்போ வந்து நம்மளுக்கு நம்ம ஒன்று செஞ்சுருப்போம், யாருக்காவது ஏதாவது ஒரு ஹெல்ப்பு ரிலேஷன்லேயே வச்சுக்கோங்களேன், ஒருத்தவங்க ஹெல்ப் செஞ்சுருப்போம், அவங்க வந்து திருப்பி செய்வாங்க, நம்ம தேவையானப்போ அவங்க செய்வாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது மட்டும் நடக்கவே நடக்காது. அது வந்து வாழ்க்கையும் பாபாவும் சேர்ந்து கற்றுக் கொடுப்பாங்க நம்மளுக்கு, சரிங்களா? கோகுல் ஹாய், லைக் போட்டு பாருங்கள். ஏற்றுக்கொள்ளும் மனம். நம்மளுக்கு எது நடந்தாலும் வந்து ஏற்றுக்கிற ஒரு பக்குவம், மனம் எல்லாமே வந்து இருக்கணும். அதாவது எது நடந்தாலும் நம்ம ஏற்றுக்கிற மனசு இருக்கணும். அதாவது நடப்பதெல்லாம் நன்மைக்காகவே அப்படின்ற மாதிரி அந்த பாதையெல்லாம் நம்ம நோக்கி போகணும் அப்படின்னா பாபாவின் அருளால் நடக்கிறது என்று ஏற்றுக்கொள்ளுங்கள், மனசுமை குறையும். நடப்பெல்லாம் பாபாவுக்கே சமர்ப்பணம் சொல்லிட்டேன். நம்ம ஒவ்வொரு வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு பாதையும் நம்ம கடந்து போகிறதுல தான் நம்மளோட லைஃப்பும் இருக்குது, நம்மளோட எல்லா விஷயமும் இருக்குது.
சேவையும் கருணையும். சேவை என்பது பிறருக்கு உதவும் போது நம் துயரம் மறந்து உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். அதனால தான் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, வாரத்தில் ஒவ்வொரு வாரம் பாபா கோயிலுக்கு போயிட்டு வியாழக்கிழமை ஒரு சில பேர் அவங்க மன நிம்மதியை வந்து பாபா கிட்ட சொல்கிறாங்க. ஒரு சில பேர் இந்த மாதிரி காணிக்கை வைக்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து வேண்டுதல் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஓகே. நான் வந்து நம்ம ஆத்ம திருப்திக்காக ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா நினைக்கிறது எல்லாமே நடக்கணும். அது உண்மைதான், எல்லாமே நடக்கும். ஆனால் அதுக்காக நம்ம உடம்ப வருத்திக்கிறோம், அவ்வளோதான். பாபா என்ன சொல்கிறாருன்னா சச்சரிதத்தில், உடம்ப வருத்திக்காத, நீ உடம்ப பார்த்துக்கோ, அதே மாதிரி நீ என்னிடம் பிரார்த்தனை வை, உன்னால் முடிந்ததை செய், உன் உடம்பை வருத்தி கொண்டு எந்தவித பிரார்த்தனையும் செய்யாதே, அது உனக்கு பயனளிக்காது அப்படிங்கிறத தான் பாபா சொல்கிறாரு. நம்ம உடம்ப வந்து வருத்திக்கிட்டு செய்யறதுனால வந்து ஒன்றுமே கிடைக்க போகிறது இல்லை. ஒரு சில பேர் இப்போ வந்து என்னது மூவிஸு, இந்த இது என்னது சீரியலு இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, இந்த தீமிதி, இந்த என்னென்னமோ சொல்கிறாங்க, போங்க கரெக்டாக தெரில, தீ மிதிக்க சொல்லுவாங்க, அந்த அக்னி சட்டி எடுக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் வந்து செய்யவே கூடாது. போய் ஒரு பிரார்த்தனை வைக்கணுமா, இந்த மாதிரி இந்த பிரார்த்தனை முடிஞ்சுச்சுன்னா ஒரு தேங்காய் உடைக்கிறேன், சிம்பிளாக ஒரு தேங்காய் உடைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சுட்டு தேங்காய் கொடுத்துட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிரார்த்தனை முடிஞ்சிச்சுன்னா தேங்காய் உடைக்க சொன்னால் உடச்சிட்டு போகிறோம். சின்ன சின்ன பிரார்த்தனை வந்து செய்யலாம். அதுக்குன்னு ஒரே பெரிய ஆணிக்கால் செருப்பு போட்டு நடக்கிறேன், இதெல்லாம் வந்து இங்கே பாபா கிட்ட சொல்கிறதோட முடிச்சுக்கலாம். இல்லை பாபா பிடிக்காது, பாபாவுக்கும் மேலான ஒருத்தவங்களை கும்பிட்றேன் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். அதெல்லாம் வந்து பாபா சொல்கிறாரு. பாரத்தை பாபாவிடம் ஒப்படைப்பு, உன் சுமைகளை என்னிடம் கொடுத்து விடு என்ற பாபாவின் வார்த்தையை நம்பி வாழும் நாளே உண்மையான நிம்மதி. சரிங்களா? உன் சுமையில உன்னோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் ஏன்ட்ட ஒப்படைச்சிடு, நீ வார்த்தையால் மட்டும் நாளாக நீ வந்து என்னோட மந்திரத்தை சொல்லிட்டு வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்ந்துட்டுரு அப்படின்னு நான் உனக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் நான் வந்து தீர்த்து வைக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிறதெல்லாம் பாபா சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஆழமான டாபிக். அதுக்கு முன்னாடி சுககுமார் இருக்கீங்களா? இருக்கீங்கன்னா எஸ்ன்னு சொல்லி போடுங்க. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்து லைக் போட்டிருந்தீங்க, பார்த்தேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது, இப்போ செகண்டாக நம்ம பார்க்க போகிறது கர்மா என்றால் என்ன? கர்மா அப்படின்னா, கர்மா என்பதன் பொருள் ஒரு செயல். நாம் எண்ணம், சொல், செயல் மூலம் <clears throat> செய்வதே அனைத்தும் கர்மா. சாய் வழியில் கர்மா என்பது சாய் கூறியாவது, நீ விதைப்பதையே அறுவடை செய்வாய். நம்ம இன்னைக்கு ஒரு நெல் விதைக்கிறோம் அப்படின்னா அடுத்தது வந்து அது பயிராகி எல்லாம் வந்து கரெக்டாக நடக்கும். அதாவது நல்ல எண்ணம் நல்ல விளைவு, தீய எண்ணம் துன்ப விளைவு. பிறருக்கு செய்த உதவி நமக்கே அருள், பிறருக்கு செய்த துன்பம் நமக்கே பாடம். நல்ல எண்ணம் அப்படின்னா எதை சொல்லலாம் அப்படின்னா, நல்ல எண்ணம் அப்படின்னா வந்து நம்ம ஒருவருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா அது நல்ல விளைவு, நல்ல பயனை தரும். தீய எண்ணம், அதாவது ஒரு மனுஷனுக்கு ஒரு தீய வார்த்தையோ இல்லை கடும் சொல்லோ ஏதோ பேசிட்டோம்னா மனசு துன்பமாகி தீய விளைவு தான் திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து அதுக்கான விளைவை வந்து நம்ம பின்னாடி அனுபவிப்போம். சரியா? மூணாவது பிறருக்கு செய்த உதவி. இப்போ வந்து ஒரு ஆதரவு இல்லாதவங்களோ இல்லை ஒரு அனாதையோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறதோ காசு கொடுக்குறதோ இந்த மாதிரி செய்தால் நமக்கு வந்து பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். அவங்க சொல்லுவாங்க, தம்பி நீ நல்லா இருக்கணும்ப்பா, நீ கோடி வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது நமக்கு அருள். நாலாவது வந்து பிறருக்கு செய்த துன்பம், அதே தான் சொல்கிறேன். அவங்க தவங்க ரொம்ப முடியலன்னா விட்டுறணும். அதை விட்டுவிட்டு ஓ நீ எல்லாம் எதுக்கியா பிச்சை எடுக்கிறன்ற மாதிரி கேட்கக்கூடாது. அவங்களுக்கு மனசு கஷ்டம், ஏதோ ஒரு கஷ்டம், இங்கே வந்து பொழைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள உதாசீனப்படுத்தக்கூடாது. பெரியவங்களை உதாசீனப்படுத்தணும்னா அதுக்கான பாவம் நம்ம தான் அனுபவிக்கணும். அதாவது அவங்களோட பிள்ளைகள் அனுபவிப்பாங்க. அதை தான் சொல்ல வரேன். கர்மா எப்படி வேலை செய்கிறது என்றால் உடனே பலன் கிடைக்காம இருக்கலாம். அதாவது கர்மானா உடனே வந்து பலன் கிடைக்கணுன்றதெல்லாம் கிடையாது. பலன் கிடைக்கும், அது உடனே கிடைக்குமா இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு கிடைக்குமா, ஏன் ஒரு வருஷம் கழிச்சு கிடைச்சாலும் ஒன்று தான். பலனை எதிர்பார்த்து எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. அவ்வளோதான் பாபா சொல்கிறாரு. காலம் கடந்தாலும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் பலன் வரும். அதான் சொன்னா பார்த்தீங்களா, காலம் கடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம செய்கிற நன்மை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே போயிட்டே இருக்கணும். எந்த ஒரு பலனையும் நம்ம எதிர்பார்த்தோம்னா இந்த சமூகத்தில் வந்து யாராலையும் இருக்கவே முடியாது. அவ்வளோக்கு அவ்வளோ கெட்டவங்களாவே இருக்காங்க ஒரு சில பேர். யாரும் தப்ப முடியாது. கர்மா கணக்கு தவறாது. அதாவது யாராவது ஒரு தப்பான செயல் செஞ்சுட்டாலோ இல்லை தப்பான பேச்சு பேசிட்டாலோ இல்லை தப்பான ஒரு செயல் செஞ்சாலுமே கர்மா யார்கிட்ட வேணாலும் தப்பிச்சிடலாம். ஆனால் இந்த கர்மான்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கிட்ட நம்ம தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். கர்மா கிட்டேருந்து தப்பிக்கணும்னா அதுக்கு வந்து என்னன்னா வந்து ஒரு நிமிஷம், ஓகே. கர்மாவிலிருந்து விடுபடும் வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல செயலை செய்தல் ஃபஸ்ட்டு சொன்னது தான். நல்ல செயலை செய்யணும், தீய எண்ணங்களை விட்டுறணும், பொறுமையாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும், அனைத்தையும் பாபாவிடம் ஒப்படைக்கணும். இதுதான் வந்து சொல்கிறது. இப்போ வந்து கர்மாவோட ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்த்துட்டு லைவை கட் பண்ணிக்கலாம். மணி 9:30 ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாம் சாப்பிட போகிற டைமு. நான் உட்காந்துக்கிட்டு லைவை பேசிக்கிட்டு உட்காந்துருக்கேன், என்ன செய்யறது? சரியா?
First நம்ம பார்க்கறது சகோதர சகோதரிகளே, கருணையால் நம்ம பேச போகிறது இப்போ பேசிக்கிட்டே தான் இருக்கோம் பாபாவோட இது. அதை வந்து கர்மாவில் வந்து கர்மா செயல், சொல்லு, எண்ணம், செயல் ஏற்கனவே பார்த்தது ரீகால் பண்ணுவோம். நான் நினைப்பது கர்மா, நான் நினைப்பது கூட கர்மா தான். ஒரு கெட்ட எண்ணம் பேசாமல் இருந்தாலும் அது கர்மாவாக தான் பதிகிறது. நீ எதையும் செய்யவில்லை என்று நினைக்காதே, நீ நினைத்த செயலே ஒன்று. கர்மா மூன்று விதமான வகைகள் என்னென்னன்றதை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சஞ்சீத கர்மா. முன்னொரு பிறவிகளில் சேர்ந்த கர்மா இப்போது விதியாக வருகிறது. இப்போ நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறவங்க, அதாவது மூதாதையர்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், இறந்து போனவங்களோட ஆவியை வந்து வீட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்குன்னுவாங்க. அது ஒன்று. அதுதான் வந்து சஞ்சீத கர்மா. ஓகே, பிராப்த கர்மா. சரியா? இப்பிறவியில் அனுபவிக்க வேண்டிய கர்மா, இதை யாராலும் மாற்ற முடியாது. அதாவது பிராப்தம்னா அவங்க இறைவனடி சேர்ந்துட்டாங்க, அவங்க ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம், இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து பிராப்த கர்மா, பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு செய்யறது. ஆகாமி கர்மா அப்படின்னா இப்போது நாம் செய்கிற செயல் எதிர்காலத்தை மாற்றும் சக்தி இதற்கு உண்டு. இப்போ நம்ம ஒரு நல்ல செயலை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன், எதிர்காலத்தை நம்மள மாதிரியே இன்னொருத்தவங்க வந்து அந்த செயலை செய்வாங்க. அதுதான் வந்து ஆகாமி கர்மா. சரியா? அதாவது சாய்பாபா என்ன சொல்கிறாருன்னா, நடப்பதை ஏற்றுக்கொள், நடக்கவிருப்பதை நல்ல செயல் மூலம் நல்லா மாற்று. நடப்பதை நம்ம ஏற்றுக்கணும், எதிர்காலத்தை நடக்க போகிறதுக்கு நம்ம வந்து நல்ல செயலை மாற்றணும், அவ்வளோதான். இது அனைவருக்கும் இருக்கிற ஒரு கேள்வி. நல்லவன் துன்பப்படுவது ஏன்? அதாவது பழைய கர்மாவின் கழிவு. ஒரு நல்ல எவ்வளோ உலகமாக எப்படி சொல்கிறது, உலகமாக நல்லவனாக இருந்தாலுமே அவன் வந்து ஏன் துன்பப்படுறான்னா, அவங்க முன்னாடி செஞ்ச அவங்க அம்மா அப்பாவோட ஏதாவது ஒரு தப்பால் அவன் இன்றைக்கும் துன்பப்பட்டு இருக்கான். கெட்டவன் நன்றாக இருப்பது. கெட்டவன் ஒரு ஃபேமிலி பார்த்தாங்கன்னா ஒரு பையன் வந்து கெட்டவனாக இருப்பான், அவங்க அம்மா அப்பா ரிலேஷன் எல்லாருமே நல்லவங்களாக இருப்பான். பழைய புண்ணியத்தின் பலன் தான். அதாவது அவன் வந்து அவன் ஒரு வேளை கெட்டவனாக இருக்கலாம், அவங்க அம்மா அப்பா வந்து நல்லவங்களாக இருக்கிறதுனால அவங்களுக்கான பலன் கிடைக்கும். சரியா? கணக்கு இன்னும் முடியவில்லை. சரியா? இதை தான் வந்து இன்றைக்கி பாபா சொல்கிறாரு. இந்த லைவை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நாளை நாம் இதே நேரத்தில் 9 மணிக்கு சரியாக எல்லாரும் ஆஜராகிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு 9 மணிக்கு ஒரு அற்புதமான தருணத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் வாழ்க வளமுடன். அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். உங்களுடைய பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம கமெண்டில் போடுங்க. எல்லாரும் பார்க்கட்டும், எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.
ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி.